புதுதில்லி வந்துள்ள ஜப்பான் நிறுவன நிர்வாகிகள் சங்கத்தின் உயர்மட்ட குழுவை பிரதமர் narendramodi சந்தித்தார். அப்போது இரு நாடுகளிடையேயான பொருளாதார ஒத்துழைப்பு குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான கருத்துக்களையும் யோசனைகளையும் கேட்க கெய்சாய் டொயுகுய் எனப்படும் ஜப்பான் நிறுவன நிர்வாகிகள் சங்கத்தின் தலைவர் தகேஷி நினாமி தலைமையிலான குழுவும் 20 பிற வணிக பிரதிநிதிகளின் உயர் அதிகாரம் கொண்ட குழுவும் இந்தியா வந்துள்ளது. தனது இல்லத்தில் இந்த குழுவை சந்தித்த பிரதமர் இருதரப்பு வர்த்தகத்தை வலுப்படுத்துதல், முதலீட்டு வாய்ப்புகளை அதிகரித்தல், வேளாண்மை, கடல்சார் பொருட்கள், விண்வெளி, பாதுகாப்பு, காப்பீடு, தொழில்நுட்பம், உள்கட்டமைப்பு, சிவில் விமான போக்குவரத்து, தூய்மையான எரிசக்தி, அணுசக்தி மற்றும் MSME கூட்டு முயற்சி போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை ஊக்குவித்தல் ஆகியவை குறித்து ஆலோசித்தார். மத்திய அரசு மேற்கொண்ட 35 திருத்தங்களுடன் கூடிய நிதி மசோதாவுக்கு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்தது. இதன் மூலம் கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி தொடங்கிய பட்ஜெட் நடைமுறை முழுமையாக நிறைவுக்கு வந்தது. மாநிலங்களவையில் 2025ஆம் ஆண்டு நிதி மசோதாவை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று கொண்டு வந்தார். இந்நிலையில் இந்த மசோதா குறித்து மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வருவாய் எந்த வகையிலும் பாதிக்காமல் எச்சரிக்கையாக இருப்பதே நிதி அமைச்சகத்தின் நோக்கம் என்றார். அதே நேரம் இந்திய வரி செலுத்துவோருக்கு நாங்கள் நன்றி செலுத்த விரும்பியதாக கூறிய நிதியமைச்சர், எனவே வருமான வரி உச்சவரம்பை 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தியதாக கூறினார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்ற சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். இன்று காலை அவை கூடியதும் கேள்வி நேரம் நடைபெற்றது. உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதில் அளித்தனர். பின்னர் 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மீதான விவாதம் தொடர்ந்தது. அப்போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, உசிலம்பட்டியில் காவலர் வெட்டிக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மீது கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டுவர முயன்றார். ஆனால் அதற்கு சபாநாயகர் அனுமதி அளிக்கவில்லை. அப்போது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக உறுப்பினர்கள் சபாநாயகர் இருக்கைக்கு முன் சென்று முழக்கமிட்டனர். இதனையடுத்து சபாநாயகர் அப்பாவு சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக உறுப்பினர்களை வெளியேற்ற உத்தரவிட்டார். இதனை அடுத்து சபாநாயகருக்கு எதிராக முழக்கமிட்டபடியே அதிமுக உறுப்பினர்கள் அவையை விட்டு வெளியேறினர். இந்திய சிறுபான்மையினர் கூட்டமைப்பு சார்பாக நேற்று புதுதில்லியில் நடத்தப்பட்ட சத்பாவன இஃப்தார் விருந்தில் இஸ்லாமிய நாடுகளைச் சேர்ந்த பல தூதர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியம், நல்லிணக்கம் மற்றும் பிரதமர் narendramodiயின் அனைவருடன் அனைவரின் மேன்மைக்காக அனைவரின் நம்பிக்கையுடன் என்னும் முயற்சி அனைத்து சமூகங்களையும் சென்றடைவதற்கான அர்ப்பணிப்பை விருந்தினர்கள் பாராட்டினர்.
ரம்ஜானின் உணர்வை கொண்டாடவும் மத நல்லிணக்கத்தை வளர்க்கும் நோக்கில் தில்லியில் உள்ள மாநிலங்களவை உறுப்பினர் சத்னம் சிங் சந்துவின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் 15க்கும் மேற்பட்ட தூதர்கள், இஸ்லாமிய நாடுகளைச் சேர்ந்த தூதர்கள், அரசு பிரதிநிதிகள், மத அறிஞர்கள் மற்றும் சமூக தலைவர்கள் கலந்து கொண்டனர். விண்ணில் 2 செயற்கைக்கோள்களை டாக்கிங் முறையில் இணைக்கும் ஸ்பேடெக்ஸ் பரிசோதனையில் அடுத்த கட்டமான ரோலிங் பரிசோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக முடித்துள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ தனது ஸ்பேடெக்ஸ் எனப்படும் ஸ்பேஸ் டாக்கிங் பரிசோதனையின் ஒரு பகுதியாக 2 செயற்கைக்கோள்களை விடுவிக்கும் சோதனையை வெற்றிகரமாக நிறைவேற்றியது. இதன் மூலம் சந்திரயான் 4 உள்ளிட்ட எதிர்கால திட்டங்களுக்கு வெற்றிகரமான அடித்தளம் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் ஸ்பேடெக்ஸ் திட்டத்தின் அடுத்த கட்டமாக ரோலிங் பரிசோதனையை வெற்றிகரமாக முடித்துள்ளது. வெவ்வேறு நோக்கு நிலைகளிலிருந்து ஒரு பொருளை விரும்பிய இடத்திற்கு கொண்டு வருவதற்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொள்ள இந்த சோதனை இஸ்ரோவுக்கு உதவும். இந்த சாதனை இந்தியாவின் விண்வெளி ஆய்வு பயணத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாகும். $1 டிரில்லியன் பொருளாதாரம் என்ற இலக்குடன் தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்திய தொழில் கூட்டமைப்பின் தென்னிந்திய மாநாட்டை அவர் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக தமிழகம் விளங்குவதாக குறிப்பிட்டார். இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் தமிழகம் அதிக எண்ணிக்கையிலான தொழிற்சாலைகளை கொண்டிருப்பதால் மற்ற மாநிலங்களில் இருந்து தனித்துவம் பெற்றதாக திகழ்வதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். சேப்பாக்கத்தில் இன்று நடைபெறவுள்ள 8வது IPL league ஆட்டத்தில் சென்னை அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இதையொட்டி இரு அணி வீரர்களும் நேற்று தீவிர பயிற்சியில் ஈடுபட்டனர். IPLஇல் இவ்விரு அணிகள் இதுவரை 33 ஆட்டங்களில் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் 21 ஆட்டங்களில் சென்னையும் 11 ஆட்டங்களில் பெங்களூருவும் வெற்றி பெற்றுள்ளன. மற்றொரு ஆட்டத்தில் முடிவில்லை. இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் இந்த ஆட்டத்திற்கு ரசிகர்கள் IPL டிக்கெட்டை வைத்து ஸ்டேடியத்திற்கு செல்லவும், போட்டி முடிந்து அங்கிருந்து புறப்படுவதற்கும் மெட்ரோ ரயில் மற்றும் மாநகர பஸ்களை இலவசமாக பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.